Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic third standard மூன்றாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டு பாடம் ஐந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு பக்கம் இருபது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? முதல்ல கொஷினை கேட்டாலே பாருங்க, சாரி பாடமுடைய இது பாருங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்ம ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு போட்டி நடந்தது. காட்டில் என்ன இருக்கும்? மரங்கள் இருக்கும், அதே மாதிரி விலங்குகள் இருக்கும். அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடந்துச்சு. என்ன போட்டின்னு பார்க்கலாமா? மரம் என்ன சொல்லுது? உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுது. மரம் என்ன பண்ணுது? இந்த அணி விலங்கு கிட்ட என்ன சொல்லுதுன்னா, உங்களை விட நாங்கள் தான் பெரியவங்க சொல்லுது. அதுக்கு இந்த இந்த விலங்குகள் என்ன சொல்லுது? இந்த சிங்கம் என்ன சொல்லுது பாருங்க, இல்லை நாங்களே உயர்ந்தவர்கள், இல்லை இல்லை நாங்கள் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ மரம் என்ன சொல்லுது? அப்படியானால் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். ஓ, என்ன சொல்லுங்கள்? அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன சேலஞ்சுன்னு பாருங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இந்த காட்டை விட்டு வேறு எங்காவது சென்று ஒரு மாதம் வாழ வேண்டும். ஒரு மாசத்துக்கு என்ன பண்ணணும்? நீங்க வெளியில போய் வாழுங்க. அப்போ ரெண்டு பேருமே ஒப்பந்தம் ஏத்துட்டு சரி ஏற்றுக்கொள்கிறோம்னு போறாங்க. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. எங்க போயிட்டாங்க எல்லாரும்? பாலைவனம். பாலைவனத்துல என்ன இருக்காது? செடி கொடி எதுவுமே இருக்காது. அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லை, ஒரே வெப்பமாக இருக்கிறது. மரம் இருந்தாதான் எப்படி இருக்கும்? நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போ வந்து பாலைவனம்ல எப்படி இருக்கும்? ஒரே வெப்பமா ஹாட்டா இருக்காம். எந்த உணவும் கிடைக்கவில்லை. முயல் என்ன சொல்லுது? எனக்கு எந்த உணவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லுது. அப்புறம் என்ன ஆகுது பாருங்க, வேட்டைக்காரர்கள் விலங்குகளை வேட்டையாடினர். வேட்டைக்காரர்கள் வந்துட்டாங்க. விலங்குகளை என்ன பண்ணிட்டாங்க? வேட்டையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இதுல என்ன பண்ணிட்டாங்க? வேட்டையில மானு முயல் எல்லாம் வேட்டையாடிட்டாங்க. விலங்குகள் ஒன்று கூடின. பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, அதனால் மீண்டும் காட்டுக்கு செல்வது என்று முடிவெடுத்தன. விலங்குகள் என்ன பண்ணாங்க? அப்புறம் எல்லாருமே சேர்ந்து நம்ம காட்டை விட்டு வந்தது தப்பா போச்சு, அங்க இருந்து நம்ம வந்திருக்க கூடாது, நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளை வேட்டையாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸை வேட்டையாடிட்டாங்க. அதுக்கப்புறமா வெயில் தாங்க முடியல, மழை கூட இல்லை இல்லையா? ஸோ விலங்குகள் இல்லாத நேரத்தில் மனிதர்கள் காட்டுக்குள் புகுந்தனர். இந்த இப்போ மரங்களை வெட்டி எடுத்து சென்றனர். இப்போ வந்து விலங்குகள் வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க? வெயிலும் கஷ்டப்படுறாங்க, அதுக்கப்புறமா வேட்டையும் ஆடிட்டாங்க. ஆனா மரங்கள் இங்க என்ன எப்படி கஷ்டப்படுறாங்க? விலங்குகள் இல்லாம எல்லாமே மரங்களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதர்கள்லாம் வந்து மரங்களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே விலங்குகள் இருந்தா மனிதர்கள் உள்ள வந்து வெட் வேட்டையாட முடியுமா? வெட்ட முடியுமா மரத்தை? இல்லை. ஸோ வாருங்கள், நீங்கள் இல்லாத போது எங்கள் நண்பர்கள் சிலரை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர். எங்களுள் சிலரையும் வேட்டையாடி சென்று விட்டனர். மரம் என்ன சொல்லுது? நீங்க இல்லாம மனிதர்கள் வந்து என்ன பண்ணாங்க?
மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இவங்களும் என்ன சொல்றாங்க? நண்பர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க? வேட்டையாடிட்டாங்க. எங்களுக்குள் உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாம் காட்டில்தான் கிடைக்கின்றன. ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு. இதுல யாருக்கும் பாதுகாப்பு? விலங்குகளுக்கும் காட்டில் இருக்கிறது தான் பாதுகாப்பு, மரத்துக்கும் பாதுகாப்பு காட்டில் இருக்கிறது தான். இங்க என்ன சொல்றாங்க அப்போ? இங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே, எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம். இங்க நம்ம யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிலாம் இல்லை, நம்ம ஒற்றுமையா வாழ்வோம். அதுதான் இந்த இது இது கதையோடைய ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்ம ஒன்றா இருந்தா என்ன பண்ணலாம்? நல்லா இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பக்கம் இருபத்தி ரெண்டு, பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். முதலாவது வேட்டை கூட்டல் ஆட, இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டையாட. அப்படியே டிக் பண்ணிட்டு எழுதிக்கோங்க. இரண்டாவது உயர்வு, இச்சொல்லின் எதிர்ச்சொல் தாழ்வு. மூன்று ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியது யார்? விலங்குகள். நான்கு எந்த உணவும் கிடைக்கவில்லை என்று கூறியது முயல். டிக் பண்ணிட்டு அந்த ஃபில்லப்பை எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வினாக்களுக்கு விடையளிப்பேன். முதலாவது பாருங்க, மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குகளிடம் சண்டையிட்டன. மரங்கள் யார் கூட சண்டையிட்டாங்க? விலங்குகள் கூட சண்டையிட்டாங்க. மரங்கள் விலங்குகளிடம் சண்டையிட்டன. காட்டை விட்டு வெளியேறியவை எவை? காட்டை விட்டு வெளியேறியவை விலங்குகள். காட்டை விட்டு வெளியேறியவை விலங்குகள். மரங்களும் விலங்குகளும் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன? விலங்குகள் காட்டை விட்டு வேறு எங்காவது சென்று ஒரு மாதம் வரை வாழ வேண்டும் என ஒப்பந்தம் செய்து கொண்டது. விலங்குகள் காட்டை விட்டு வேறு எங்காவது சென்று ஒரு மாதம் வாழ ஒரு மாதம் வரை வாழ வேண்டும் என ஒப்பந்தம் செய்து கொண்டது. மூன்றாவது விடை இதுதான். கதையின் மூலம் நீ என்ன கதையின் மூலம் நீ என்ன தெரிந்து கொண்டாய்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை கதையின் மூலம் தெரிந்து தெரிந்து கொண்டேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை கதையின் மூலம் தெரிந்து கொண்டேன். எழுதிக்கோங்க. இதாம்மா ஃபோர் ஆன்சர்ஸும். மரங்கள் விலங்குகளிடம் சண்டையிட்டன. காட்டை விட்டு வெளியேறியவை விலங்குகள். விலங்குகள் காட்டை விட்டு வேறு எங்காவது சென்று ஒரு மாதம் வரை வாழ வேண்டும் என ஒப்பந்தம் செய்து கொண்டது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது கதையின் மூலம் தெரிந்து கொண்டேன். ஓகே, இதுதான் நான்கோடைய ஆன்சர்மா. நெக்ஸ்ட் பாருங்க, வண்ணத்தில் வேறுபட்ட எழுத்துக்களை சேர்ப்போம், கிடைக்கும் சொல்லை எழுதுவோம். வண்ணத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? அந்த சொற்களை எழுதணும்.
பள்ளம், அரும்பு, பார்த்திபன். பா அப்படின்றது வண்ணத்தில் எழுதியிருக்காங்களா? இதில் ரூ எழுதியிருக்காங்க, இதில் இத்து தி. அப்போ நம்ம எப்படி எழுதுவோம் இந்த ஆன்சரை? பா ரு இத்தி பருத்தி. பருந்து வட்டம் வண்டு. பா இட்டு பட்டு. கம்பு பம்பரம் தக்காளி. கா இம் பா லி கம்பளி. அதை வந்து நம்ம எழுதிக்கணும். புரிஞ்சதா சில்ட்ரன்? நெக்ஸ்ட், ஊரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புவோம். முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க? மலை, மழை. இங்கே என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? டேஷ் பெய்தது, டேஷ் உயரமானது. இதில் மழை பெய்தது, மலை உயரமானது. மழை எங்கே எழுதணும், மலை எங்கே எழுதணும்னு பார்த்து எழுதுங்க. மாற்றி எழுதுனா கூட தப்பாயிடும். வாள் வாள். மரத்தை அறுப்பது வாள், மாட்டுக்கு இருப்பது வால். மரத்தில் காய்ப்பது புளி, காட்டில் வாழ்வது புலி. இந்த லீ இந்த லீ பார்த்து எழுதிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இதோடைய நம்ம நான்காம் பாடம் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் அஞ்சாவது பாடம் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.